Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சி பொறுத்தளவுல இன்னைக்கான முதல் promo நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இந்த முதல் promo லயே இந்த வார கேப்டன் யாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, விஷால் தான் இந்த வார கேப்டன் ஆகிறாரு. ஆனா கொடுக்கப்பட்ட டாஸ்க் தான் ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா கடைசி வாரத்துல குரூப் கேமை கொடுக்குறீங்க? இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உடையாத குரூப் அப்படின்னா ஆண்கள் அணியில இருக்கிற விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், தீபகா இருக்கட்டும், இந்த நாலு பேருமே ஒரே கருத்துடையவங்க தானே. தீபகை பொறுத்தளவுல பல இடங்கள்ல நான் நல்லவன் அப்படிமே காட்டிப்பாரு. அதே நேரத்துல அருண், விஷால் இந்த ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு தான் சொம்பு தூக்குவாரு. அந்த வகையில இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா கேப்டன்சி டாஸ்கை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற அதிகப்படியான நபர்கள் யாரு கேப்டனா வரணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க தான் கேப்டன் ஆவாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கேவலமான டாஸ்கை Bigg Boss கொடுத்திருக்காரு. இது வேற எதுக்காகவும் இல்லைங்க, விஷால் அப்படிங்கிற ஒரு நபரை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். விஷாலை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள பல பெண்களை இழிவுபடுத்திருக்காரு. அதுலயும் குறிப்பா சௌந்தர்யாவை ரொம்பவே கேவலமா பேசியிருக்காரு. பல பேரை மார்க் பண்ணுவாரு, கேலி கிண்டல் பண்ணி அதை தான் காமெடி அப்படிங்கிற பேரும் வச்சுப்பாரு. இப்படி ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்கிற விஷால் போன வாரம் ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருந்தாரு. போன வாரம் சத்யாவை வெளியே அனுப்பி விஷாலை காப்பாத்திட்டாங்க. இந்த வாரம் விஷாலை காப்பாத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக கேப்டன் ஆக்கி வச்சிருக்காங்க. உங்களுக்கே கேவலமா இல்லையாடா அப்படிங்கிற அளவுக்கு தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அதே நேரத்துல நேற்று ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா விஷால் வந்து சௌந்தர்யா கிட்ட பேசிட்டு இருக்காருங்க. சரி, ஏதாவது நல்லது பேசினாரா அப்படின்னு கேட்டோம்னா நான் ஒரு உத்தம அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா கிட்ட பேசிட்டு இருக்காரு. அதாவது விஷாலும் தர்ஷிகாவும் சேர்ந்து ஒரு கிரிஞ்சு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கு பேரு காதல் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு சொன்னாங்க. நேத்து தர்ஷிகா வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யா கிட்ட பேசுற விஷால பொறுத்தளவுல தர்ஷிகா வந்து என் மேல ரொம்பவே காதலோட இருந்தா, நான் தான் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், நான் அவளுக்கு ஒரு ஸ்கோப் கொடுக்கவே இல்ல, இருந்தாலும் வெளியே போகும்போது அவங்க அம்மா கொடுத்த ரிங் எல்லாம் எனக்கு கொடுத்துட்டு போனா, இதெல்லாம் நினைச்சுதான் எனக்கு ரொம்பவே ஃபீல் ஆகுது அப்படி மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல சௌந்தர்யா பொறுத்தளவுல, லே அவங்க அம்மா கொடுத்த ரிங் எல்லாம் உன்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கான்னா தர்ஷிகா உண்மையா இருக்காடா, Bigg Boss வீட்டுக்குள்ள நீ வேண்டான்னு சொன்னாலும் வெளியே போனதுக்கு அப்புறமா ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து விஷால பாராட்டுறாங்க. பரவாயில்லடா நீ சூப்பர்ரா, என்னதான் தர்ஷிகா உன் பின்னாடியே சுத்தினாலும் ஒரு ஸ்கோப் கொடுக்காம இருந்தல்ல, நீ வேற லெவல் அப்படிங்கிற பாராட்டுறாங்க. இந்த இடத்துல விஷால பார்க்கும்போது, அட எச்ச உனக்கே அசிங்கமா இல்லையாடா, தர்ஷியாவுக்கு நீ எந்த இடத்துலயும் ஸ்கோப் கொடுக்கவே இல்லையா, பார்த்த நாங்க என்ன முட்டாளாடா? ஆமா தானுங்க, எப்ப பாரு தர்ஷியாவை கெட்டி பிடிக்கிறதா இருக்கட்டும், இல்லனா சொல்லு தங்கம் வேற தங்கம் அப்படிங்கிற மாதிரி கொலையறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஸ்கோப் கொடுக்கறது இல்லையாடா? என்னடா தர்ஷிகா முதல் நாள் உங்ககிட்ட சொல்றாங்க, அன்னைக்கே எனக்கு வேண்டாம்ப்பா பிடிக்கலப்பா நான் ஒதுங்கிக்கிறேன்ப்பான்னு சொல்லிருக்கலாமே, நீ அப்படி பண்ணலையே. நீ காதல் பண்றேன்னா ஒன்னும் பிரச்சனை இல்ல, அது உன் விருப்பம், இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வேண்டாம், ஆனா என்ன பொறுத்தளவுல ஒதுங்கெல்லாம் மாட்டேன், எனக்கு பிடிக்கும்னு சொல்ல மாட்டேன் பிடிக்கலனையும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவ கூட சுத்துற வரைக்கும் சுத்திட்டு தர்ஷிகா வெளியே போனதுக்கு அப்புறமா நான் அவளுக்கு அப்படி ஒரு ஸ்கோப்பே கொடுக்கல, நான் ஒரு ஃப்ரெண்டா தான் பழகினேன் அப்படிங்கறத யாருமே ஏத்துக்க முடியாது. உண்மையாவே விஷாலை மாதிரி ஒரு கேவலமான போட்டியாளர் நம்ம பார்த்திருக்கவே முடியாதுங்க. இந்த சீசனோட பச்சோந்தி அப்படின்னே சொல்லலாம். தன்னோட தேவைகளுக்காக மத்தவங்களை பலியாடாக்குற ஒரு நபர். இது நாள் வரையா Bigg Boss வீட்டுக்குள்ள இவர் நேரடியா அவரோட கருத்துக்களை பதிவு பண்ணதே கிடையாது. மத்தவங்க கிட்ட புரணி பேசுறதா இருக்கட்டும், இல்லனா மத்தவங்க கிட்ட கொளுத்தி போடுறதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட சகுனி வேலைகளை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள விஷால் பாத்துக்கிட்டு இருந்தாரு. அதே நேரத்துல தர்ஷியா கிட்ட ஒரு காதல் கண்டென்ட் பண்ணாரு. கண்டென்ட்டுக்காக பண்ணாரா கர்மத்துக்காக பண்ணாரா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இந்த காதல் கண்டென்ட்டை பொறுத்தளவுல தர்ஷிகா மேலதை மட்டும்தான் தவறு இருக்குது, என் மேல எந்த தவறுமே இல்ல, நான் உத்தமன் அப்படின்னு விஷால் சொல்றதெல்லாம் எந்த விதத்திலும் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல தர்ஷிகா பண்ணது தப்புன்னா விஷால் பண்ணதும் தப்பு தான். இதுல விஷால் வந்து தன்னை யோக்கியனா காட்டிக்கிறது ரொம்பவே தவறு அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஷாலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி இந்த வார கேப்டன்சி டாஸ்க பத்தி என்னங்க நினைக்கிறீங்க? கேப்டன்சி டாஸ்க் அப்படிங்கிறது தனி ஒருவன் அவனோட திறமையில ஜெயிச்சா பரவாயில்ல, ஒட்டு மொத்தமா விஷாலுக்கு ஆதரவா ராணவ், ரஞ்சித், தீபக், சௌந்தர்யா, அருண் இவங்க அஞ்சு பேருமே சேர்ந்து விஷாலை ஜெயிக்க வச்சிருக்காங்க. மீதி இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஆறு பேர் தான். அதுல ரெண்டு பேர் வந்து போட்டியாளர்கள். அப்படி இருக்கும்போது அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஷாலை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக Vijay Tv கொடுத்த டாஸ்க் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.